இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஆசனங்கள் நம்முடைய ஸ்கின்னுடைய வசீகரத்துக்கு நாம் செய்யக்கூடிய சில யோகா ஆசனங்களையும் பிராண பயிற்சியவும் நம்ம பார்ப்போம். பொதுவாகவே நமக்கு வந்து ஒரு நாற்பது வயசு கடந்துட்டாலே உடலுடைய வளர்சிதை மாற்றம் நின்றும். அதாவது இரத்த உற்பத்தி, உடல் ஜீரணமாகிறது, கழிவு நீக்கம், மொத்தத்தில் ஐம்பொறிகளோட செயல்பாடே குறைய ஆரம்பிச்சு. நாற்பது வயசுல இருந்தே சரீரமானது மரணத்தை நோக்கி நகரும். அதை நாம் எந்த அளவுக்கு தக்க வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நாம் ஆரோக்கியமாக இருக்கவே முடியும். நம்ம உடல் செல்கள் வந்து ஒவ்வொரு நாளும் பல கோடி செல்கள் டெத் ஆகுது, பல கோடி செல்கள் ரீப்ரொடக்டிவ் ஆகுது. அப்போ இந்த டெத் செல்லை குறைச்சி உற்பத்தி செல்களை நாம் அதிகப்படுத்தும் பொழுது நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும், தேகமும் நல்லா வலுவாக இருக்கும். பொதுவாகவே நம்ம கடந்த வகுப்புகள்லாம் பார்த்துருக்கோம். இந்த உலகத்தை நீங்கள் வசீகரப்படுத்தணும் அப்படின்னா ஒன்று உடலால் வசீகரப்படுத்தணும், இல்லைன்னா மனசால் வசீகரப்படுத்தணும், இல்லை உயிரால் வசீகரப்படுத்தணும். இதில் உயிரால் வசீகரம் அப்படிங்கிறது நாம் எல்லா ஜீவனையும் நேசித்து ஜீவகாருண்யமாக இருக்கிறது, அதுதான் உயிருக்கான வசீகரம். அதை நாம் வெளிப்படுத்தி உலகத்தை வசியப்படுத்தணும் அப்படின்னா அது நம்ம மரணத்துக்கு அப்புறம்தான் நடக்கும். ஏன்னா மக்கள் நம்ம அன்பை புரிஞ்சுக்கிட மாட்டாங்க. அடுத்து வந்து மனோவசியம் அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி பேசுறது, அதாவது பேச்சு வசியம். அதுவும் எடுத்த எடுப்புல மற்றவங்களை வசியப்படுத்துகிற மாதிரி பேசி அவங்கள மயக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும், ஒரு மாதம் ஒரு வருஷம் அந்த மாதிரி ஆகும். ஆனால் இந்த உலகத்தை நொடி பொழுதுல நீங்கள் வசீகரப்படுத்தணும் அப்படின்னா அதற்கு பயன்படுறது சரீர வசீகரம்தான். நம்ம உடல் எந்த அளவுக்கு வசீகரமாக இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுடைய எதிராளியை நீங்கள் வசியப்படுத்தலாம். ஏன்னா எதிராளி முதல்ல பார்க்கறது உங்கள் தோற்றத்தை தான் பார்ப்போம். அப்போ நம்ம தோற்றம் நல்லா வசீகரமாக இருக்குன்னா நாம் இந்த உலகத்தை நொடி பொழுதுல வசியப்படுத்தணும். ஏன் வசியப்படுத்தணும் அப்படின்னா, நமக்கு தேவையான ஆரோக்கியம், செல்வம், உறவுகள், இதை இந்த உலகத்திலிருந்து தான் நாம் அடையணும். இந்த மூன்று செல்வத்தும் நமக்கு வேணும்னா நாம் உலகத்தை வசியப்படுத்தினா தான் முடியும். இப்போ பாருங்க, உலகத்தில் எவ்வளவோ பெரிய ஆன்மீக குருமார்கள்லாம் இருக்காங்க, மக்களுக்கு தெரியாது. அதே மாதிரி எவ்வளவோ பெரிய பிஸ்னஸ் மேன்லாம் இருக்கிறாங்க, அவங்களையும் மக்களுக்கு தெரியாது. ஆனால் சினிமா நடிகர்களை எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா சினிமா நடிகர்கள் தன்னுடைய தோற்றத்தினால் மக்களை வசியப்படுத்துகிறவங்க. ஸோ இந்த தோற்றம் அழகுங்கிறது அவ்வளவு முக்கியம். இந்த தோற்ற அழகுல முதல்ல வர்றது ஸ்கின்னுடைய ஒரு க்ளோ, ஸ்கின்னுடைய வசீகரம், நம்பர் ஒன். நம்பர் டூ, நம்ம தேகத்துடைய கட்டமைப்பு. இப்போ எப்படின்னா அகண்ட மார்பு, உள்நோக்கிய வயிறு, திரண்ட கைகள், இந்த மாதிரி அங்க லட்சணம், அதுவும் சரீர வசீகரத்தில் வரும். அடுத்து அளப்பரிய ஆரோக்கியம். அப்போ உடல் நல்ல ஆரோக்கியமா இருக்கணும், தேகம் நல்ல அங்க லட்சணத்தோட இருக்கணும், ஸ்கின் வந்து எப்பவுமே நல்லா க்ளோவாக இருக்கும். எப்படி ஒரு பத்தொம்போது, அதாவது ஒரு பதிமூணு வயசுல இருந்து பத்தொம்போது வயசுக்கு உள்ள நம்ம உடல் எவ்வளவு வசீகரமாக இருக்கு. ஏன்னா அந்த நேரத்தில் வளர்சிதை மாற்றம் உச்சத்தில் இருக்கும். அதனால தான் பாருங்க, அந்த பருவத்தில் பார்க்கக்கூடிய ஆண் பெண் நல்லா அழகாக இருப்பாங்க. ஸோ அதை நாம் எப்பவுமே மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா இன்னைக்கு செய்யக்கூடிய ஆசனங்களை நீங்கள் தொடர்ந்து செய்யணும். நம்ம இப்போ ஆசனங்களை பார்ப்போம்.
Steady. Breathe out.
Breathe in. One, two, இல்லை டுவெண்ட்டி கவுண்டிங்.
பர்வதாசனத்தில் இரு நிலைகள்லையும் பத்து பத்து பிரீத்திங் எடுக்க போகிறோம். ஸ்டடி
ஸ்டடி. ஒரு பத்து பிரீத்திங் எடுத்துக்கோங்க.
ஸ்டடி. பத்து பிரீத்திங். ரெடி. ரிலாக்ஸ். இயல்பான சுவாசத்தை கவனிங்க.